நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வார்த்தையை விட்ட டிரம்ப், வாயிலேயே மிதித்த மோடி, யாருக்கும் இல்லாத துணிச்சல். என்னப்பா இப்படிலாம் கூடமா தலைப்பு வைப்ப அப்படின்னு சொன்னா, ஒரு சர்வதேச தலைவர், உலகத்தினுடைய பெரிய அண்ணன் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது முதிர்ச்சியுடன் கருத்து தெரிவிக்க வேண்டும், பக்குவமாக கருத்து தெரிவிக்க வேண்டும். ஆனா ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து உள்நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அரசியல் பதட்டத்தை உருவாக்குற மாதிரி அவர் கருத்து தெரிவிக்கின்றார். என்னை யாரும் கேட்க முடியாது, என் மனசுல என்ன கருத்து தோன்றுதோ அதை தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு ஜனநாயக நாட்டுக்கு எதிராக ஒரு சர்வதேச நாட்டு தலைவர் ட்ரம்ப் அவர்கள் கருத்து தெரிவிக்கலாமா? நம்ம நாடு ஜனநாயக நாடு. ட்ரம்ப் தெரிவிக்கின்ற கருத்துக்கு எதிர்க்கட்சியிடம் இருந்து வருகின்ற கருத்து ஈட்டி போல இருக்கும். அது யார் எதிர்கொள்றது? அதனால நீ பேசு, நட்பு நாடா இருந்தா கருத்து சொல்லு, ஆலோசனையை வழங்கு. ஆனா அடுத்தவனை அழிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, உள்நோக்கம் கொண்ட மாதிரி இருக்கக்கூடாது. அதனால தான் வார்த்தை விட்ட ட்ரம்ப்புக்கு வாயிலே மிதிச்ச மோடி அப்படின்னு தலைப்பு வச்சோம். யாருக்கும் இல்லாத துணிச்சல் மோடிக்கு வந்திருக்குது. என்ன விஷயம் விரிவா பார்க்கலாமா? நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் G7 மாநாட்டுக்கு போனாரு. ஆனா ட்ரம்ப்பும் போனாரு. ஆனா ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டாரு. இதற்கு கூட காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஏம்பா ட்ரம்ப் போனாரு G7 மாநாட்டுக்கு, ஆனா அன்னைக்கே திரும்பி அமெரிக்கா வந்துட்டாரு. மறுநாள் தான் மோடி போறாரு G7 மாநாட்டுக்கு. இப்போ ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா மோடியை சந்திக்க கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக மோடியை தவிர்த்து விட்டு அமெரிக்காவுக்கு வந்துட்டாரு. அடா, உலகத்தினுடைய விஸ்வ குருவை அமெரிக்க அதிபர் சந்திக்க மறுத்துட்டாரு, என்ன பிரச்சனை? அமெரிக்காவில் பாகிஸ்தானுடைய ராணுவ படை தளபதி அசீம் முனீர் இருக்கிறாராம். அவரு இன்னைக்கு நைட்டு 10:30 மணிக்குன்னு தான் நினைக்கிறேன், டொனால்டு ட்ரம்ப்புடன் வந்து விருந்து உண்ண போகின்றாராம். அமெரிக்காவினுடைய ராணுவ நாள் இருக்குல்ல, அது இந்த மாதம் 14ஆம் தேதி முடிஞ்சுதான். அந்த விழாவுக்கு பாகிஸ்தானுடைய ராணுவ படை தளபதி அசீம் முனீரை அழைத்தார்களாம். ஏன் நம்மளை அழைக்கல? ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் 35 நிமிடங்கள் வந்து ட்ரம்ப் கிட்ட போன்ல பேசுனதா சொல்றாங்கப்பா. ஆனா 35 நிமிடம் பேசி என்ன பிரயோஜனம்? இந்த பெகல்காம் தாக்குதலானது அசீம் முனீர் அவர்களுடைய வெறுப்பு பேச்சினால தான் நடந்தது. இந்த விஷயத்தை மோடி அவர்கள் 35 நிமிட பேச்சில் எடுத்து சொன்னாரா?
சொல்லலையே. முனீர் அவர்களுடைய அடாவடித்தனத்தினாலும் அவரு இந்து மதத்துக்கு எதிராக தெரிவித்த கருத்தினாலும் தான் பெககிராமில் பயங்கரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு கொன்னாங்க. அதன் மூலமாக தான் இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்துச்சு அப்படின்ற விவரத்தை எடுத்து சொல்லியிருக்கணுமே. ஏன் மோடி சொல்லல? 35 நிமிடங்கள்ல அசீம் முனீருக்கு எதிராக பேசாத மோடி விஸ்வகுருவா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். இந்த மாதிரியான எதிர்கருத்துக்கெல்லாம் வந்து ட்ரம்ப் இடம் கொடுத்து விடுகின்றார். அவர் நாட்டில் அவர் பெரிய ஆளுமையா இருக்கணும் என்பதற்காக அடுத்த நாட்டு தலைவரை பலி கொடுக்கின்ற அளவுக்கு இறங்கி வந்துடுறாரு ட்ரம்ப். அப்படிதான் ஆபரேஷன் சிந்தூரை நாம நடத்தி முடிக்கின்ற போது போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கணும். அதுக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சொன்னாரு தெளிவாகவே ட்ரம்ப் கிட்ட இன்னைக்கு 35 நிமிடம் பேசுகின்ற பொழுது, நாங்க என்னைக்கும் சமரசத்தை ஏற்றுக்கொண்டது கிடையாது, இப்போதும் சமரசத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மூன்றாவது நாடு தலையீடு என்பது எங்க நாட்டு விஷயத்துல என்னைக்கும் அனுமதிக்க மாட்டோம். அது காஷ்மீரா இருக்கலாம், கன்னியாகுமரியா இருக்கலாம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, மூன்றாவது நாடு தலையீடு எப்போதும் இருக்காது. இரண்டாவது, வர்த்தகம் செய்ய மாட்டேன்பா நான் இந்தியா கிட்ட அப்படின்னு மிரட்டி தான் நான் ஆபரேஷன் சிந்தூரைய நிறுத்தினேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? அப்படி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வர்த்தகத்தை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்னதாக என்கிட்ட யாரும் வந்து சொல்லலை. ரெண்டாவது, பாகிஸ்தான் தான் எங்ககிட்ட வந்து கெஞ்சிச்சு. என்ன கெஞ்சிச்சு? இந்த போரை நிறுத்திக்கலாம்பா, ஏகப்பட்டது சேதாரணம் அடைஞ்சு போச்சு, எங்க நாடு எழுந்து வர்றதுக்கே கஷ்டமா இருக்கும் போல இருக்குது, நாங்க ஏற்கனவே ஏழ்மையில் இருக்கிறோம், இந்த போர் தேவைதானா, இந்தியா சொல்லுகின்ற அத்தனை கண்டிஷனுக்கும் நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு திறந்த மனப்பான்மையுடன் டிஎம்ஓ கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய டிஎம்ஓ வெளிப்படையா பேசினார். அதனால தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டோம். அதனால அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நீ சொன்னதுனால நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு நீ நினைக்காத. ரெண்டாவது, வர்த்தகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு மிரட்டினேன், அதனால தான் போர் நின்னுச்சு அப்படின்னு நீ தம்பட்டம் அடிச்சுக்கலாம். ஆனா அப்படி ஒரு பேச்சு இப்ப நடக்கவே இல்லை. காஷ்மீரை நாங்க பிரிக்கின்ற போதும் சரி, 370 நீக்குகின்ற போதும் சரி, உலக நாடுகள் எத்தனையோ கருத்து தெரிவிச்சது. அந்த பதட்டத்துல கூட நாங்க மூன்றாவது நாடுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எங்க நாட்டு விஷயத்துல நாங்க மட்டும் தான் முடிவெடுப்போம், இல்ல பாகிஸ்தானை கூப்பிட்டு பேசுவோம், அதனால மூன்றாவது நாடு தலையீடு சமரசம் என்பது ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு தெல்ல தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் எதிர்க்கவே வந்து மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்னப்பா, ட்ரம்ப் அவர்கள் ஒரு கருத்து தெரிவித்தாரு, அதற்கு நம்ம மோடி அவர்கள் எதிர்கருத்து தெரிவித்திருக்கின்றார், அவ்வளவுதானே. இதுல என்ன யாருக்கும் இல்லாத துணிச்சல் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. நம்ம ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஏங்க G7 மாநாட்டில் தானே இருக்கிறீங்க, அப்படியே ஒரு எட்டு அமெரிக்கா வந்து பார்த்துட்டு போகக்கூடாது, இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாமே அப்படின்னு நம்முடைய மோடி அவர்களை அமெரிக்காவுக்கு அழைத்திருக்கின்றார் ட்ரம்ப். அமெரிக்காவுடைய அழைப்பையோ ட்ரம்ப்புடைய அழைப்பையோ உலக நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாராவது நிராகரிப்பாங்களா?
அந்த துணிச்சல் யாருக்காவது இருக்கிறதா? ஆனா நம்ம மோடி வந்து பாத்தீங்கன்னா நிராகரித்து விட்டார். ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்காக ஒத்துக்கொண்டேன், அந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கிறது, அதனால நான் இப்போ அமெரிக்காவுக்கு வர முடியாது. அது மட்டும் இல்ல, நான் கனடா விட்டு கிளம்பிட்டேன், நான் குரேஷியாவுக்கு போயிட்டு இருக்கிறேன். ஆனா நீங்க வேண்டுமானால் இந்தியாவுக்கு வரலாம். குவாட்ஸ் கூட்டமைப்பினுடைய ஆலோசனை கூட்டமானது இந்தியாவில் நடக்குது, நீங்க கண்டிப்பா கலந்து கொள்ள வேண்டும். நான் வரல சாமி அப்படின்னு மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மறுத்துட்டாரு. ஏன் மறுத்தாரு? ஏற்கனவே ட்ரம்ப் சொல்லித்தான் போரே நிறுத்தம் பண்ணிருக்குது இந்தியா, மோடி இடத்துல அடிமை ஆயிட்டாங்க அப்படின்னு வேற பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ G7 நாடுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு தான் போனாரு, அமெரிக்காவுக்கு போக மாட்டாரு அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் சொன்னாரு. ஆனா பாருங்க, ட்ரம்ப் கூப்பிட்ட உடனே ஆண்டான் அடிமை மாதிரி முதலாளி கூப்பிட்டாருன்னு சொல்லிவிட்டு நேரா கனடாவில இருந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காரு பாருங்க. நாம அமெரிக்காவுக்கு போகின்ற புரோகிராமே கிடையாது. ஒன்னு சைப்ரஸ், குரேஷியா, கனடா இந்த மூன்றுக்கு தான் நம்ம மோடி அவர்கள் போறதா இருந்தது. ஆனா ட்ரம்ப் கூப்பிட்டாருன்னு உடனே அங்க ஓடிட்டார் பாருங்க. ஏங்க போனா, அட அசீம் முனீரை வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்காங்க அமெரிக்காவில். அந்த இடத்துல அசீம் முனீர் உட்காந்துருக்கும் போது நம்ம மோடியும் போய் அங்க உட்காருவாருங்களா? ஏங்க போனோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தான்காரன் நம்ம நாட்டை அழிப்பதுக்கு திட்டம் போட்டதுல பெரிய மூளையாக இருந்தவன் மத அடிப்படைவாதி அசீம் முனீர் தான். அவன் அமெரிக்காவில் இருக்கும்போது மோடி போலாமா அப்படின்னு சொல்லிட்டு புதிய கதையை கட்டுருவாங்க. அதனால தான் G7 மாநாடு முடிஞ்சது, நான் குரேஷியாவுக்கு போறேன், இப்போ அமெரிக்காவுக்கு வர முடியாது, நீங்க ஒன்னா குவாட்ஸ் கூட்டமைப்பினுடைய ஆலோசனை கூட்டமானது இந்தியாவில் நடக்குது, நீங்க வந்துடுங்க அப்படின்னு நான் வரல என்பதை ட்ரம்ப்புடைய முகத்துக்கு முன்னாடி துணிச்சலா சொல்லியிருக்கிறாருங்க. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு வருவதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கின்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. நான் வரலன்னா நீ வாடா கண்ணு என் நாட்டுக்கு, அப்ப நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது அசீம் முனீர் அங்க இருப்பதனாலும் மீண்டும் இந்தியாவுக்குள்ள ஒரு சர்ச்சையை கிளப்பு என்பதனாலும் அமெரிக்காவுக்கு போகாம தவிர்த்துட்டாருன்னு சொல்லலாம். ரெண்டாவது, கனடாவில் மோடி இருந்தாருன்னா அப்ப ட்ரம்ப் கூப்பிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், நிச்சயமா அமெரிக்காவுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா நாம குரேஷியாவுக்கு கிளம்பிட்டோம், கனடா விட்டு போயிட்டோம், அமெரிக்காவை தாண்டி போயிட்டு இருக்கோம். இப்போ எப்படி அமெரிக்காவுக்கு வர முடியும்? அதனால நான் நிறைய நிகழ்ச்சிகளுக்கு ஒத்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது, அதனால இப்போ வர முடியாது, நீங்க வாங்க அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஜெயராம் ரமேஷ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எப்பா மோடி அவர்கள் ட்ரம்ப் கிட்ட பேசின விஷயம் என்று சொல்லிட்டு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து வேற மாதிரியான கருத்து சொல்றாரு. ஆனா வெள்ளை மாளிகையானது மோடி அவர்கள் பேசின விஷயம் தொடர்பாக வேறொரு கருத்து சொல்லுது. இதுல யார் சொல்ற கருத்து சரியானது அப்படின்னு வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
ஆனால் ட்ரம்ப் எதிர்க்க வந்து ஆபரேஷன் சிந்தூரை ஏன் நடத்தணும் என்ற விஷயத்தை மோடி அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கின்றார். என்னன்னு பார்க்கும் பொழுது, நாங்கள் பயங்கரவாதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக மொத்தமாக அழித்தோம். பயங்கரவாதிகளை அழித்ததுனால நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டோம். நீ சொன்னதுனால நாங்கள் ஒத்துக்கிட்டதாக நீங்கள் நினைக்கக்கூடாது. இரண்டாவது, ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சு போச்சு, நான் தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா ட்ரம்ப். ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் ஆனது முடியவில்லை, இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்னு மோடி அவர்கள் வந்து நேரடியாக சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எல்லை தாண்டி ஒரு தோட்டாவை இழக்கினால் கூட, இல்லை பயங்கரவாதிகளை ஏவி விட்டா கூட, அதை நாங்கள் மறைமுக போரா எடுத்துக்கொள்ள மாட்டோம், நாங்கள் நேரடியான தாக்குதலாக தான் எடுத்துக்கொள்வோம். அதனால இனி எங்களுடைய எல்லையில பாகிஸ்தான் தாக்குதல் தொடுத்தா அந்த நாடு இருக்கவே இருக்காது அப்படின்றத மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. உடனே ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய பயங்கரவாதத்துக்கு எதிரான நிலைப்பாடை பாராட்டி இருக்கின்றார். துணிச்சலாக மோடி தெரிவித்த கருத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். பயங்கரவாதத்தை வளர்க்குறவனே பாகிஸ்தான்காரன் தான், அதை நீ ட்ரம்ப் கிட்ட சொன்னையா அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க கேட்குறாங்க. ஆனால் ட்ரம்ப் போரை நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன்னு சொல்லிட்டு பீத்திக்கிறான் இல்லையா? ஆனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் போர் இன்னும் நிற்கலையா, பாகிஸ்தான்காரனை கேட்டு பாரியா என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்றத நம்ம மோடி அவர்கள் ட்ரம்ப் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஆமாங்க, நேரடியான துப்பாக்கி மற்றும் பீரங்கி மற்றும் ஏவுகணை விமான தாக்குதல் என்று சொல்லிட்டு ஆயுத தாக்குதலை தான் நாம பாகிஸ்தானுக்கு எதிராக நிறுத்தியிருக்கின்றோம். ஆனா ஆபரேஷன் சிந்தூர்ல இது மட்டுமே அங்கம், நாம நதிநீரை நிறுத்தினது, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையில இருக்கக்கூடிய வர்த்தகத்தை கட் பண்ணது. மூன்றாவது, கல்வியா இருந்தாலும் சரி மருத்துவமா இருந்தாலும் சரி எல்லை தாண்டி வருகின்ற எல்லா விதமான சம்பத்துக்களையும் நாம ஒட்டுமொத்தமாக நிறுத்தியிருக்கிறோம். நான்காவது, பாகிஸ்தான்கார இந்தியா நாட்டுக்குள்ள எதற்காகவும் வரக்கூடாது. ஐந்தாவது, டேய் இங்க எவனா இருந்தா நேரா நீ பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்கார இங்க வந்து பிசினஸ் பண்ணியிருந்தா கூட மொத்தமா விட்டுட்டு நீ போயிட்டே இரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கோம். அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக எவன் செயல்பட்டாலும் சரி அவனுக்கு எதிரான நடவடிக்கை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்குது. ஸோ பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம என்னவெல்லாம் நடவடிக்கை எடுத்தோமோ அத்தனை நடவடிக்கையும் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆயுத போர் மட்டும்தான் நிறுத்தப்பட்டிருக்குது. அதனால ஆபரேஷன் சிந்தூரை ட்ரம்ப் அவர்கள் நிறுத்திட்டாரு அப்படின்னு பீத்திக்கிட்டாலும் நம்ம மோடி தெளிவாக தான் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு, நீ எங்கேயே ஆபரேஷன் சிந்தூரை நிறுத்திட்ட, பாகிஸ்தானுக்கு இடையில வர்த்தகம் சுமூகமா நடக்குதா, இல்ல துருக்கி வந்து பாத்தீங்கன்னா என் நாட்டில் விமான பணிகளை செஞ்சிருந்தான் அவனால செய்ய முடியுதா, துருக்கியினுடைய விமானங்கள் வந்து என் நாட்டில் ஓடிட்டு இருந்து இப்போ ஓடுதா, அதனால பாகிஸ்தானுக்கும் பல்ல உடைச்சிருக்கிறோம், துருக்கிக்கும் தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறோம். அதனால ஆபரேஷன் சிந்தூர் ஆனது நடந்து கொண்டு தான் இருக்கிறது, முடிவுக்கு வரல. நீ சொன்ன மாதிரி எதை காட்டியும் சரி எதை சொல்லியும் சரி எங்களை பயமுறுத்த முடியாது. நாங்க என்னைக்கும் சமரசத்துக்கு ஒத்துக்கிறது கிடையாது, இனிமேலும் சமரசத்துக்கு ஒத்துக்க மாட்டோம். மூன்றாவது நாடு தலையீடு இருக்கவே இருக்காது. நீ சிரிச்சு பேச்சு அமெரிக்காவுக்கு வா என்று சொன்னாலும் நான் வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகின்ற போது உண்மையை பேசு, முதிர்ச்சியா பேசு, பிற நாட்டில் கலவரம் ஆகாத மாதிரி சர்ச்சை வெடிக்காத மாதிரி பேசு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய ஆளுமைத்தன்மையை காட்டுவதற்கும் உன்னுடைய கெத்தை காட்டுறதுக்கும் இந்தியா தான் கிடைச்சதா அப்படின்னு, என்னால தான் போர் நின்றது, நான் தான் வர்த்தகத்தை காட்டி போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொன்ன ட்ரம்ப்புக்கு, வார்த்தையை விட்ட ட்ரம்ப்புக்கு அந்த வாயிலே ஒரு மிதி மிதிச்சிருக்காரு. எங்க ஏரோப்ளான்ல போகின்ற பொழுது. ஸோ நேராக போனால் என்ன பண்ணுவார் என்பது பற்றியெல்லாம் நமக்கு தெரியல. ஆனாலும் துணிச்சலான முடிவு, நான் அமெரிக்கா வரல என்பதும், ட்ரம்ப் சொன்ன அத்தனை விஷயத்துக்கும் துணிச்சலாக அமெரிக்க அதிபர்கிட்டே மறுப்பு தெரிவித்திருப்பது யாருக்கும் வராத துணிச்சல் என்றே சொல்லலாம். நம்ம நாட்டு பிரதமருங்க, புரியுதுங்களா? நாம ஆதரிச்சு தான் பேசணுங்க. நன்றி நண்பர்களே.